வணக்கங்க, நான் வேல்முருகன் பேசுகிறேங்க. இன்றைக்கி என்னென்னா தேசிய கீதத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். கொஞ்ச நேரம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் இந்த வீடியோவை பாருங்கள், என்னன்னு உங்களுக்கே புரியும். தெலுங்கானா மாநிலத்தில் கரீம்நகர் மாவட்டத்தில் ஒரு சிறு நகரமான ஜிம்மிகொண்டா, இந்த நகரத்தில் தினமும் காலை தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. இங்கு 45,000 பேர் வசிக்கும் இந்த ஜிம்மிகொண்டாவில் தேசிய கீதத்தை இசைக்கப்படும் போது பொதுமக்கள் எல்லோரும் அந்தந்த வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்துகின்றனர். மற்றும் சாலையில் வாகனத்தில் செல்பவர்கள் வாகனத்தை அப்படியே நிறுத்திவிட்டு மரியாதை செலுத்துகின்றனர். இதை பற்றி ஜிம்மிகொண்டா நகராட்சி ஆணையர் சம்மையாவிடம் கேட்டபோது அவர் சொன்னார், இந்த வழக்கம் 2017 இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறதாம். இதற்கு முக்கிய காரணம் பிங்கிலி பிரசாந்த் ரெட்டியார் என்று ஒரு காவல் ஆணையர் இதை தான் தோற்றுவித்தார். அவர் தற்போது ஹைதராபாத்தில் இன்வெஸ்டிகேஷன் பிரிவில் ஆணையராக இருக்கிறார். அவர் தினமும் இங்கு இந்த ஜிம்மிகொண்டாவில் தேசிய கீதத்தை போடுவதற்கு பல முயற்சிகளை செய்து பல தலைவர்களை பார்த்து மக்களிடம் கருத்து கேட்டு அதன் பின்புதான் இதை அமுல்படுத்தினார். இந்த ஜிம்மிகொண்டாவில் 16 இடங்களில் இந்த தேசிய கீதம் ஒலிக்கப்படுகிறது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா police station, bus stand, railway station, சந்தை, தியேட்டர், இன்னும் பல பல இடங்களில் தினமும் சரியாக காலை 8 மணிக்கு தேசிய கீதம் ஒலிக்க செய்கிறார். இதற்கு என்ன காரணம் என்றால், எல்லோரும் தேசிய பற்று சமத்துவம் இருக்க அந்த பிங்லி பிரசாந்த் ரெட்டியை தேசிய பற்று இருக்க வேண்டும்னு நினைச்சாரு. அதனால் இதை செஞ்சுக்கின்னு வந்தாருன்னு சொன்னார். அவர் தேசிய கீதத்தை எப்படி அமுல்படுத்த என்று ஒரு திட்டம் தீட்டினார். அதாவது காலை 8 மணிக்கு தேசிய கீதத்தை ஒளிபரப்ப வேண்டும், அதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று நினைத்தார். இந்த 8 மணிக்கு தேசிய கீதத்தை போடுறதுக்கு முன்னாடி 7:30 மணிக்கு பல தேசிய பாட்டுகளை போடப்பட்டு கடைசியாக 8 மணிக்கு இந்த தேசிய கீதத்தை ஒளிபரப்பினார். அதனால் அதாவது மக்கள் எல்லோரும் 8 மணிக்கு சரியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த 8 மணியை போட்டாராக 7:30 மணிக்கு தேசிய பாடல்களை போட்டு மக்களை உஷார்படுத்தும் விதமாக 8 மணிக்கு கரெக்டாக இருந்தார். இதை மக்கள் அனைவரும் வரவேற்றனர். தற்போது அவர் ஹைதராபாத்திலும் இந்த நடைமுறையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். மற்றும் ஹரியானாவிலிருந்தும் வந்து இந்த செயலை பார்த்து அவர்களும் தங்கள் மாநிலத்தில் இதை செய்ய விரும்புவதாக சொல்லிவிட்டு போனார்களாம். அங்க அந்த வீடியோவை பார்ப்போம்.
भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा, तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे।
என்னங்க இந்த வீடியோவை பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இது நடக்குமா, சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுவா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். எனக்கு இது நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். என்னங்க ரொம்ப சொதப்பிட்டேனா நான்? எனக்கு இதுதாங்க முதல் முறை. நான் எப்படியா இருந்தாலும் சொதப்பினாலும் பேசி தான் தீருவேன்னு பேசிட்டேங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவிலேருந்து இது எல்லாத்தையும் நான் சரிப்படுத்திடுறேன், மன்னிச்சிடுங்க. சில நேரத்தில் அந்த மாவட்டங்க பேர் எல்லாம் வரல எனக்கு, அதனால தான் என்னால் மறந்துடுறதுனால தான் நான் பேசினேன். இனிமேல் கரெக்டாக நான் பேசுகிறேன். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.